வணக்கம். இப்போ நான் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, குமரனுக்கு.
ஆக்சுவலி நான் வந்து எங்க வந்திருக்கேன்னா திருநெல்வேலிக்கு ஒரு ஈவெண்ட் விஷயமா வந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எனக்கு டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகல. அப்பதான் வந்து எனக்கு சொன்னாங்க, ஈவினிங் டிக்கெட் எப்படியாவது கன்ஃபார்ம் பண்ணிடலாம் மேம், திருச்செந்தூர் வேணா பக்கத்துல இருக்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ திருநெல்வேலிக்கு வந்தோம்னா ஆக்சுவலி திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர் வந்து 52 கிலோமீட்டர்ஸ். ஸோ திருநெல்வேலியிலிருந்து நம்ம திருச்செந்தூர் போனா கொஞ்சம் ரோட்ஸும் நல்லா இருக்கு. எனக்கு ஒரு திடீர்னு தோணுச்சு, அதனால கிளம்பிட்டேன். கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, ஏன்னா எனக்கு சாட்டர்டே. முருகன் மேல பாரத போட்டுட்டு சுவாமியை பாக்குறதுக்கு கிளம்பிட்டேன். என் கூட வந்து
ஹாய் மக்களே.
பிருந்தாக்கா இருக்காங்க. என்னன்னா எனக்கு பிருந்தாக்காவை பத்தி நல்லா தெரியும். அவங்களுக்கு பசி தாங்க முடியாது. அதனால என்ன பண்ண, வழியில நம்ம நிறுத்தணும்னா வந்து என்ன ஆகும், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கண்டிப்பா வந்து ஹோட்டல்ல போயிட்டு. Because மதிய சமயத்துல வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க, வீக்கெண்ட் வேற. திருநெல்வேலி இந்த பொங்கல் சமயத்துல பார்த்தோம்னா எல்லாருமே லீவுக்கு வந்திருக்காங்க. வழியெல்லாம் பாருங்களேன், சூப்பர் வாழைத்தோப்புங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ஆக்சுவலி நம்ம திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு கார்ல போனோம்னா இந்த மாதிரியான அழகான பியூட்டிஃபுல் சீனரிஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே போகலாம். சூப்பரா இருக்குல்ல, வேற லெவலு. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும்.
வாவ், சூப்பரா இருக்கு பாரு. இங்க பாரு, திருச்செந்தூருக்கு நடந்தே போறாங்க பாரு பக்தர்கள்.
எல்லாரும் நடந்தே போறாங்க பாருங்க பாஸ்.
நடந்தே போறாங்க திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர்.
திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு யாராவது நடந்து போறாங்க. ஓ, நிறைய பேர் வந்து நம்ம திருச்செந்தூருக்கு போனோம்னா திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், அப்படி இல்ல உங்களுக்கு வந்து தூத்துக்குடி பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் இல்ல பிளைட் எடுத்தா மட்டும் தான் போக முடியும்ன்ற ஒரு தாட் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா உங்களுக்கு திருச்செந்தூருக்கு ஒரு ஈஸியஸ்டான ஒரு வழின்னு பார்த்தோம்னா இந்த திருநெல்வேலிக்கு நம்ம வந்து இறங்கிட்டோம்னா நெல்லை எக்ஸ்பிரஸோ இல்ல நீங்க நிறைய எக்ஸ்பிரஸ் இருக்கு. சோ நீங்க வந்து இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அங்க இருந்து நம்ம திருச்செந்தூர் போறது ரொம்ப ஈஸியாவே இருக்கு. இங்க இருந்து நிறைய பஸ்ஸஸும் போகுது. இன்னும் சொல்ல போனா ட்ரெயின்ஸ் கூட நிறைய போகுது. ஒரு நாளைக்கு வந்து 4 ட்ரெயின் இருக்கு திருச்செந்தூருக்கு போறதுக்கு. அதாவது இங்க இருந்து ட்ரெயின் இல்ல நீங்க பஸ்ல போறீங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்கு, நிறைய பஸ்ஸஸ் இருக்கு உங்களுக்கு. பிளஸ் வந்து கேப்ஸும் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபேமிலியா வர்றவங்க அத்தனை பேருமே கேப்ஸை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஈஸி உங்களுக்கு. இப்ப சீனரிஸ் பாருங்களேன், ஓ my God, வேற லெவலா இருக்குங்க.
ஆக்சுவலி பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த ரெண்டு மரம் பாருங்களேன், என்னவோ நமக்காக வழி விட்டு போற மாதிரி இருக்கு. ஓ my God, சத்தியமா சொல்றேன், the best scenery. இதுதாங்க, இதுதான் தாமிரபரணி ஆறு.
தாமிரபரணி ஆறு.
ஆக்சுவலி மறைஞ்சிருக்கான், காட்டுறேன் உங்களுக்கு. ஓ my God, இந்த பாட்டு வரும் பாத்தீங்களா, இது ஒரு பொன்மாலை பொழுது, அந்த ரேஞ்சுக்கு இருக்கு இந்த ஏரியா. டைரக்டர் மாரி செல்வராஜ் சாருடைய ஊர் வந்து திருநெல்வேலி ஒட்டி தான் இருக்கு. இந்த வாடி படம்லாம் இங்கதான் எடுத்திருக்காங்க. புளியங்குளம் இங்க பக்கத்துல இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகும்போது ஆதிச்சநல்லூர் அப்படின்னு சொல்லி வழியில ஒரு இடம் வரும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அகழ்வாராய்ச்சி நடக்குது. இந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்து அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடிய இடம் இங்க பக்கத்துல தான் இருக்கு. AMS dates from Adichanallur.
Paddy husk scattered around the river and
Paddy huskers. Actually இது நீங்க நேராவே வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான அதிசயமான ஒரு விஷயம்லாம் கண்டிப்பா கிடைக்காது. அதனால முடிஞ்சதுன்னா இந்த பக்கம் வந்து ஆதிச்சநல்லூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி செய்யற இடத்த பார்த்து ரசிங்க. ஓகேவா? அந்த ரோடு பாருங்களேன், ஆதிச்சநல்லூர் போடுறது பாருங்க, ஆதிச்சநல்லூர் அமேசிங்கான ஒரு ரோடு. எவ்வளவு தூரம் இந்த மாதிரி இருக்கும்? இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படி இருக்கும் போல இருக்கு. But actually it is nice. Actually நான் வந்து அகழ்வாராய்ச்சி செய்யற அந்த இடத்த உள்ள போய் பார்த்தேன். Photography and videography is not allowed. அதனால நான் உள்ள போய் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. முதுமக்கள் தாழின்னு சொல்லப்படுற பல விஷயங்கள் உள்ள இருக்கு. இது வந்து ஒரு பரியல் கிரவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3400 வருடத்திற்கு முன்னாடி இது வந்து ஒரு பரியல் கிரவுண்டா இருந்திருக்கு. சோ அங்க இருந்து உங்களுக்கு நிறைய பானைங்க, அப்புறம் தங்கம், வெள்ளி, இப்ப நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு. எவ்வளவு பாதுகாப்பா எல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? பிளஸ் பார்த்தோம்னா இந்த 3400 வருடத்திற்கு முன்னாடி வைக்கப்பட்ட அந்த பானை, அதுக்கு பக்கத்துல சுத்தி சுத்தி எப்படியெல்லாம் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த கல்லெல்லாம் அவங்க அடிக்கின விஷயம், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. திருநெல்வேலி to tiruchendur போற வழியில இந்த ஆதிச்சநல்லூர் இந்த இடத்துல உங்களுக்கு அந்த அகழ்வாராய்ச்சி செய்யற இடம் இருக்கு. அதாவது இது பத்தின இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சுனாலோ, இல்ல இந்த பக்கம் கிராஸ் பண்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்துச்சுனாலோ மிஸ் பண்ணாம ஒரு எட்டு போய் பாருங்க. தயவு செஞ்சு போட்டோவோ வீடியோவோ எடுத்து யாரும் போஸ்ட் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆக்சுவலி திருநெல்வேலியிலிருந்து நம்ம திருச்செந்தூர் போற வழியில நவ திருப்பதி இருக்கு. உங்களுக்கு 9 பெருமாள் கோவில் பிளஸ் இன்னும் 2 பெருமாள் கோவிலும் இருக்கு. ஸோ நீங்க வந்தீங்கன்னா நீங்க இந்த 9 பெருமாள் கோவிலையுமே நீங்க பார்க்கலாம். 108 திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இங்க இருக்கிறதுனால அது ரொம்ப விசேஷமா இருக்கு. ஸோ இங்க இது வந்து ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற ஒரு இடம். இங்க தேனி, கம்பம் ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் கூட திருச்செந்தூருக்கு நடைப்பயணமா போவாங்க. திருச்செந்தூர் நகராட்சிக்குள்ள வந்துட்டோம்.
வெற்றி வேலப்பா வேதனையை தீரப்பா என் சிந்தை தெளிய வைத்தாய் முருகா. வெற்றி வேல் வேலப்பா வேதனையை தீரப்பா என் நகத்தை நீ ஒழித்தாய்.
சில விஷயங்களை வந்து நிஜமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதான் முடியும். அந்த வகையில பார்த்தா இன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தர்சனத்தை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப திவ்யமா, நிறைய ஆச்சரியங்களோட நான் பார்த்து ரசிச்சேன். சந்தோஷமா இருந்தது. நானும் பிருந்தாக்காவும் தான் போனோம். அதாவது எல்லா விஷயங்களையுமே வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதாவது இங்க போனோம் அங்க போனோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. சில விஷயங்களை உணர்ந்து ரசிக்க முடியும். என்னோட வாழ்க்கையில ஒரு பிளஸ்டு டே அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 18th January 2025. என்னன்னா ரெண்டு விதங்க. ஒண்ணு வந்து சுவாமி நம்மளை பார்க்கணும்னு வான்னு சொல்லி கூப்பிடுறது, இன்னொன்னு நாமளா விரும்பி போறது. இதுல வந்து சுவாமியே விரும்பி என்னை கூப்பிட்டு பார்க்க வச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திருச்செந்தூர் போய் சுவாமியை பார்க்கணும் அப்படின்ற பிளான் நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது நிஜமாவே இல்லை. ஏன்னா திருநெல்வேலியில நமக்கு ஈவெண்ட் முடிச்ச உடனே நான் கிளம்பணும் அப்படிங்கறது தான் என்னுடைய தாட்டா இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஒரு பிளான், அப்புறம் திடீர்னு வந்து எப்படி சுவாமியை பாக்குறது, நான் அதுக்கு ஏத்த மாதிரியான ஏற்பாடுகள் நான் செஞ்சு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா சுவாமியை பார்க்க வச்சது. முகமே தெரியாத சில பேர் வந்து எனக்கு உதவி பண்ணது, இதெல்லாம் வந்து என்னால நினைச்சு கூட பார்க்கவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா இவங்க ஸ்ரீ சாய் டிராவல்ஸ் இவரு ஸ்ரீனிவாசன் சார். ஸ்ரீனிவாசன் சார் பார்த்தோம்னா எனக்கு வழியெல்லாம் வந்து நிறைய கதைகள், இந்த இந்த ஊர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு வராங்க. அதாவது அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா டிராவல்ல என்ன விஷயம்னா, அதாவது நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா அந்த டிராவல்ல வழியில என்ன இருக்குன்னு தெரியாது. அதனாலேயே வந்து பாதி பேர் வந்து டிராவல் பண்ணும்போது தூங்கிடும்.
ஏன்னா நமக்கு தெரியாது, எல்லா இடத்துலயும் மரம் செடி அவ்வளவுதானே இருக்கு அப்படிங்கிறதுக்காக.
ஆமா. ஆனா இவர் பெஸ்ட் பர்சன். ஏன்னா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா துல்லியமா இங்க இந்த அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு, அப்புறம் இந்த இடத்துல இந்த கோயில் இருக்கு, அந்த இடத்துல அந்த கோயில் இருக்குன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றாரு. உண்மையா மிக நல்ல மனிதர்.
அதாவது நான் ஏதோ வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்றேன் கொலாபுக்காக அப்படின்னு தயவு செஞ்சு தப்பாலாம் நினைச்சிடாதீங்க.
ஆமா ஆமா, அதான்.
எப்பவுமே வந்து நம்ம வைபுக்கு செட் ஆகுற மாதிரி ஒருத்தவங்களோட நம்ம டிராவல் பண்ணுவோம்னா அந்த ட்ரிப்பு வேற லெவல்ல இருக்கும்.
சூப்பர்.
அதாவது சாப்பாட்டுக்கு போறோம்னா அந்த சாப்பாட்டை பத்தி தெரிஞ்சவங்களோட போகணும்.
ஆமா.
கோவிலுக்கு போறோம்னா அந்த கோவிலை பத்தி தெரிஞ்ச ஒருத்தர் டிரைவ் பண்றவங்களோட போகணும். இல்ல கேப்ல போகணும்னா நம்ம உண்மையாவே வந்து ஒரு பிளஸ்டு பர்சனா இருப்போம். எனக்கு இந்த ட்ரிப்ல வந்து ஸ்ரீ சாய் டிராவல்ஸ் திருநெல்வேலி, நீங்க திருநெல்வேலிக்கு வந்துட்டு நீங்க கேப் எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அவங்களுடைய வண்டியை நீங்க சூஸ் பண்ணலாம். நான் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல அவங்க நம்பர் கூட நான் ஷேர் பண்றேன்.